Aanmeegaa Unmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, சனி வக்ர பலன்கள் தாங்க. ஜென்ரலா பாருங்க, சனி பெயர்ச்சி ஆல்ரெடி நடந்துடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சனி பகவான் வந்து வக்ரகதி அடைவார். அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த வக்ரகாலம், ஏறக்குறைய நாலரை மாச காலகட்டம் அவர் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையும் போது பல ராசிகளுக்கு அவர் சுபமா ஆவாரு, பல ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அசுபர் ஆவாரு, சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மத்தியமர் ஆவார். அந்த மாதிரி எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் சுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் அசுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் மத்தியமரா ஆவறாரு அப்படின்ற இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, ஆஹ் சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த வக்ரகதியை வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்றாரு, ரெட்ரோகிரேட் ஆகுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி உண்மையா வந்து பாத்தீங்கன்னா அது கிடையாதுங்க. சனி பகவான் வந்து ஃபாஸ்டா மூவ் பண்றவரு ஸ்லோ டவுன் ஆகுறாரு. ஸ்லோ டவுன் ஆகிறத தான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வக்ரகதி இந்த டைம் எதுல ஆகுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பத்துல ஆகுறாரு. ஓகேங்களா? இப்ப நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜி அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துமா உங்களுக்கு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆக்சுவலி வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் அஸ்ட்ராலஜி அப்படின்றது it's a supreme சயின்ஸுங்க. இது வந்து பாருங்க, எதுக்கு நிறைய பேருக்கு இதை வந்து நாங்கள் எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ் வந்து முன்னாடியே சொல்றோம் அப்படின்னா, இந்த ப்ரெடிக்ஷன் சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த சனி தசை சனி புத்தி நடக்கும்போது இதெல்லாம் எக்ஸாக்டா மேட்ச் ஆயிடும். ஓகேங்களா? ரீசன் என்ன அப்படின்னா, சனி தசை சனி புத்தி வரும்போது இந்த இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் மேட்ச் ஆயிடும். சனி தசை சனி புத்தி இல்லைன்னா அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் மாறுபடலாம், அப்படியே மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்ல நாங்கள் சொல்றது எதுக்கு அப்படின்னாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளுக்கு லைஃப்ல ஏதாவது நல்ல நல்லது நடக்க போகுது அப்படின்னா நம்ம வந்து அந்த நல்லது நடக்க போறதை வச்சு நம்ம சில சில பல பிளான்ஸ் வச்சு நம்மளோட குட் திங்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க நம்மளுக்கு வந்து பாதகமா இருக்கு இந்த சனியினோட வக்ரகதி அப்படின்னா நம்ம பெரிய பெரிய பிளான்ஸ் போட்டு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அது பண்ணலாம் இது பண்ணலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு நாலரை மாச காலகட்டம் அப்படியே ஒதுக்கி வைக்கலாம். ஆக்சுவலி இது இன்னும் நம்ம கொலைக்கில சொல்லணும்னா, ஒரு இடத்துக்கு போறோம், அங்க ஒரு பெரிய பள்ளம் இருக்குப்பா, இல்ல ஒரு பெரிய பாம்பு ஓடுனதை பார்த்தேன், நீங்க பார்த்து போங்க அப்படின்னு யாராவது சொன்னா ஒண்ணு நம்ம அந்த சைடு போக மாட்டோம். இல்லைன்னா அந்த சைடு போறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்து பார்த்து பள்ளம் இருக்கா இல்ல பாம்பு இருக்கான்னு பார்த்து பார்த்து போவோம். அந்த மாதிரி தாங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரி, இப்ப ஒவ்வொரு ராசியினோட பலனையும் நம்ம இப்ப பார்க்கலாம். சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களே, உங்களுக்கு வந்து பாருங்க சனி வக்ரகதி அடையிறது என்ன மாதிரி பலனை கொடுக்கக்கூடியும் அப்படின்னு நீங்க ஒரு பயத்திலே இருப்பீங்க. பொதுவாக வந்து பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் நல்லவரா கெட்டவரா அப்படின்னா உங்களுக்கு அவரு நல்லவரே கிடையாது. அவர் பெருசா யோகக்காரெல்லாம் உங்களுக்கு கிடையாது.
உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் விஷயத்துல, உங்களோட பிசினஸ் விஷயத்துல சனியினோட இடையூறு பெருசா இல்லாம இருந்தா உங்க லைஃப் வந்து நல்லாவே அமையுங்க. உங்களுக்கு சனி பகவான் என்ன பண்றாரு, ஆறாம் இடத்துல போறார். பொதுவா வந்து சனி பகவான் ஆறாம் இடத்துல போறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. என்னன்னா நம்மளுக்கு அங்கங்க இருந்த எதிரிகள், பிரச்சனைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓயும். ஒரு திடீர் மாற்றம் அப்படின்றது இருக்கும், திடீர்னு ஒரு ஹெல்ப் அப்படின்றது இருக்கும். பிரச்சனைகள் இருக்காது பெரும்பாலும். அதாவது உதவி இல்லைனாலும் உபத்திரம் பெருசா இருக்காது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் இடத்துல போகுது அப்படின்னு போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா திடீர் திடீர் உதவிகள் அப்படின்றதும் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு ஆல்ரெடி வந்து பாருங்க கண்டக சனி, கண்டக சனியில வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் கூட அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க, துயரப்படுவாங்க, துன்பப்படுவாங்க, எல்லாத்தையும் இழப்பாங்க, எல்லாத்தையும் இழப்பாங்க. நம்ம கிட்ட என்னென்னலாம் இருந்துச்சோ அத்தனையும் இழந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். இது எல்லாருக்கும் கிடையாதுங்க, இது எல்லாருக்கும் கிடையாது. அதுக்கு பரிகாரமும் இருக்கு, நான் பின்னாடி சொல்றேன். பட் பொதுவா இந்த மாதிரி எல்லாம் இறை வழிபாடு நிறைய இல்லாதவங்க இது அத்தனையும் அனுபவிப்பாங்க. அத்தனையும் அனுபவிச்சு என்னடா வாழ்க்கை அப்படின்றது நினைப்பாங்க, யோசிப்பாங்க. ஆனா ஒண்ணு வந்து பாருங்க, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய படிப்பினையே கொடுப்பாரு. வாழ்க்கையில மறந்தும் நம்ம அந்த தப்பு செய்ய மாட்டோம். நம்ம ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருப்போம், அந்த தப்புனால நம்ம பெருசா அனுபவிச்சுட்டு இருப்போம். மறந்தும் கனவுல கூட அந்த தப்பு செய்ய மாட்டோம். இதை வந்து சனி பகவான் ஏற்படுத்துவாரு. ஆஹ் அதாவது ஒரு தப்பு செஞ்சா அதுக்கான ப்ராப்பரான பனிஷ்மெண்ட்டை கொடுத்து அதை வந்து திருத்த பார்ப்பாரு, ஒரு படிப்பினை அப்படின்றது கொடுப்பாரு. அது கொஞ்சம் கண்டிப்பா கொடுப்பாரு, ஓகேங்களா? ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலரை மாச காலகட்டத்துல இந்த கண்டக சனினால இவ்வளோ விஷயம் நடக்கும். இந்த நாலரை மாச காலகட்டத்துல என்ன ஆகும் அப்படின்னா அது எதுவுமே நடக்காது. அதாவது நம்ம இந்த நாலரை மாச காலகட்டத்துல அசிங்கப்படணும், அவமானப்படணும், துன்பப்படணும், துயரப்படணும், கஷ்டப்படணும், நஷ்டப்படணும், இப்படி எது இருந்தாலும் இந்த நாலரை மாச காலகட்டம் அது அப்படியே எரேஸ் ஆயிடும், கிளீன் பேப்பர் ஆயிடும். அப்பனா என்ன அர்த்தம்? இந்த நாலரை மாச காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதை தான் நான் சொல்ல வரேன், ஓகேங்களா? சோ கவலைப்பட வேண்டாம். இந்த நாலரை மாச காலகட்டம் கண்டக சனியிலையும் ஃப்ரீயா இருப்பீங்க. பொதுவா வந்து சிம்ம ராசி வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவீங்க. அதாவது எதையுமே வந்து ஆஹ் மறைச்சி ஒரு சுத்தி வளைச்சி நடிச்சு இதை எதுவுமே பேச தெரியாதவங்க சிம்மராசி நேயர்கள். அதாவது ஹானஸ்ட், ஹானஸ்ட், நேர் வழி. நான் நேர்மையா தான் சம்பாதிக்கணும், ஹானஸ்டா தான் சம்பாதிக்கணும், நான் கரெக்டா சொன்னா நான் கரெக்டா தான் சொல்றேன், யாருக்காகவும் நான் தலை குனிய மாட்டேன். இந்த மாதிரி பல பிளஸ் உங்களுக்கு இருக்கு. கண்டக சனின்றது ஒரு சாதாரண விஷயம் தான், நீங்க ஓவர் கம் பண்ணிடுவீங்க. ஆனா இந்த நாலரை மாச காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்குங்க. ஸோ கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியா அமையும். அட் the same time வந்து பாருங்க, எல்லாமே நல்லபடியா அமையும் அப்படின்னாலும் உங்க மனசுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கும், மன ரீதியான பாதிப்புகள் இருக்கும், மன ரீதியான டென்ஷன் இருக்கும். நம்ம எது செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குதே, எது செஞ்சாலும் தோல்வி ஆகுதே அப்படின்ற உங்களுக்கு ஒரு மனக்கவலை இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த வேலை செஞ்சாலும் தடங்கி தடங்கி, அதாவது ஸ்டாப் ஆகி ஸ்டாப் ஆகி நிதானமா ஆம வேகத்துல நகரும். அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த நாலரை மாசம் கொஞ்சம் ஸ்பீடா முயல் குட்டி மாதிரி ஓட ஆரம்பிக்கும், don't worry. ஆக மொத்தம் பாருங்க, சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, வாழ்த்துக்கள்.
என்ன சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா நான் ஒரு பரிகாரம் சொல்லுவேங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டக சனியில இருக்கீங்க அப்படின் போது உங்களுக்கு ஒரு பரிகாரம் ரொம்பவே ஃபேவரா இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹனுமன் சாலிசா வழிபாடு. டெய்லியே வந்து பாத்தீங்கன்னா ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணுங்க. ஹனுமன் சாலிசா டெய்லி டெய்லி காலையில காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்லுங்க போதும். பெருசா வேற எதுவும் செய்ய வேண்டாம். அதை நீங்க சொன்னீங்களான்னா கண்டக சனியினால ஏற்படக்கூடிய பாதிப்பு அத்தனையும் இல்லாம போயிடும். அதாவது ஆஹ் நூறு பர்சன்ட் வரணும் அப்படின்றது ஒன் பர்சன்ட் தாங்க வரும். செஞ்சுதான் பாருங்களேன், பலன் சூப்பரா இருக்கும். ஆஹ் மறந்துடாதீங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பரிகாரத்தை செய்யுங்க. ஒன்ஸ் அகெயின் சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களுக்கு வாழ்த்துக்கள். கடகராசி கடக லக்ன அன்பர்களே, உங்களுக்கு வந்து பாருங்க இந்த சனி வக்ரகதி அடையிறது நல்லதா கெட்டதா? ஜென்ரலா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சனி உங்களுக்கு ஃபேவரபிளான பிளானட்டே கிடையாது. அவர் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எட்டுல இருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கு குரு பகவான் பதினோருல இருக்கார், நல்ல position. Rahu and Ketu three and நைன்ல இருக்காங்க. என்ன சனி மட்டும் எட்டுல இருக்காரு, அஷ்டமத்துல இருக்காரு. அஷ்டமத்து சனியில இருக்கீங்க நீங்க. சோ அந்த எட்டுல இருக்க சனி வக்ரகதி அடையிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. அப்ப ஆல்ரெடி நம்மளுக்கு கெட்டது செய்யக்கூடிய ஒரு ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டான்னா என்ன ஆகும், நம்மளுக்கு ரொம்ப ஜாலி தானே, அவன் நம்மள எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டான். அந்த மாதிரி இந்த நாலரை மாச காலகட்டம் உங்களுக்கு வந்து பாருங்க, அஷ்டமத்து சனியிலையும் ஒருத்தவங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிச்சா உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு வந்து பாருங்க, ஒரு ஏணியில ஏற போறீங்க, வரம் தரும் சனி, நிறைய நல்லது செய்யக்கூடிய சனி அப்படின்னு தான் அர்த்தம். இந்த நாலரை மாச காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க, சனி நல்லா இருக்கு அப்படின்னா கூட கல்யாணம், குழந்தை, நல்ல காரியம்லாம் செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, தாராளமா நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம்.